கோவில் திருவிழாவிற்கு அனுமதி கேட்ட கிராம மக்களை மதம் மாறச் சொன்னதாக கூறி திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பான சூழல் காணப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தொகுதிக்கு உட்பட்ட வடமதுரை அருகே உள்ள மோளப்பாடியூர் பகுதியில் ஒரே சமுதாயத்தைச் சேர்ந்த நாற்பத்தெட்டு குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் இதே பகுதியில் காளியம்மன் கோவில் கட்டி வழிபாடு செய்து வருவதாகவும், இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இதே சமுதாயத்தைச் சேர்ந்த எட்டு பேர் கடந்த மூன்று வருடங்களாக பிரச்சினை செய்து வருவதாகவும், இவர்கள் மீது வடமதுரை காவல் நிலையத்தில் பொதுமக்கள் சார்பாக புகார் அளித்தும் வடமதுரை காவல்துறை ஆய்வாளர் கண்ணன் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் எதிர்த்தரப்பில் உள்ள எட்டு பேருக்கு ஆதரவாக செயல்படுவதாகவும், தொடர்ந்து ஊருக்குள் பிரச்சனை ஏற்படுவதாக கூறிய கிராம மக்களை இதற்கு ஒரே வழி நீங்கள் இஸ்லாமியராக அல்லது கிறிஸ்துவராக மாறிவிடுங்கள், மதம் மாறிவிட்டால் பிரச்சனை ஏற்படாது என்று கூறியதாகவும், இதனால் தொடர்ந்து எங்களது ஊரில் பிரச்சனை ஏற்பட்டு வருகிறது. ஆகவே வடமதுரை காவல்துறை ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆண்கள் பெண்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியல் காரணமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சாலை மறியலில் ஈடுபட்ட கிராம மக்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு வாக்குவாதம் ஏற்பட்டதால் ஆட்சியர் அலுவலகம் முன்பு பரபரப்பான சூழல் நிலவியது.
நாங்கள் பாடியூர் கிராமம் மோளப்படியிலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் காலங்காலமாக திருவிழா நடத்திட்டு இருக்கோம் மோளப்படியூரில். தேவேந்திர வேளாளர் நாங்கள் அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க. திருவிழாவில் வந்து என்னென்னா ஒரு பத்து குடும்பம் மட்டும் தனித்து போய் போய் என்னன்னாக்க விலகி விலகி போகிறாங்க எங்கள்கிட்டருந்து. திருவிழா நடத்தும் போது வந்து அவங்க வந்து எங்களை பிரச்சனை பண்ணி திருவிழா நடத்தக்கூடாதுன்னே கங்கணம் கட்டிட்டு அலையிறாங்க. அதை திரும்ப எங்கள் மேலேயே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. வடமர ஆய்வாளர் அவர்கள் வந்து அதை கூப்பிட்டு விசாரிக்காமல் எங்களை கூப்பிட்றாரு, நாங்கள் போகிறோம், எதிர்ப்பு தரப்பு வர்றதே இல்லை, கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க வர்றதே இல்லை. ஆனால் வந்து எங்கள் மேலேயே திருப்பி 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 அவர் என்னன்னாக்க கேஸ் போடுறேன் அப்படி இப்படின்னு மிரட்டியே எங்களை கையெழுத்து வாங்குறாரு. எப்போ போனாலும் அப்படியே பண்ணுறாரு. நாங்கள் அது மன உளைச்சல் ரொம்ப வேதனை, மன உளைச்சலாகவே இருக்கோம். அது இல்லாமல் அவர் ஒருமையில் பயங்கரமாக திட்டுறாரு. நாய்ங்கிறாரு, பேய்ங்கிறாரு, போடாங்கிறாரு, வாடாங்கிறாரு, இன்னும் அசிங்கமான வார்த்தையெல்லாம் சொல்ல முடியாத வார்த்தையெல்லாம் பேசுகிறாரு. அதெல்லாம் மதம் மாறிட்டு போங்கங்கிறாரு, மதம் மாறிக்கங்கிறாரு, அதில் உங்களுக்கு பிரச்சனை இருக்காதுங்கிறாரு. அது வந்து என்னன்னாக்க எங்களுக்கு சரியான தீர்வு எடுத்து கொடுக்கணும், என்ன பண்ணி கொடுக்கணும். இன்னொரு தரப்புக்கு சாவியை வாங்கி கொடுத்துருக்காரு, அந்த சாவியை திரும்ப எங்கள்கிட்ட ஒப்படைக்கணும். திருவிழாங்கிறது ஒன்றாத்தே நடத்தணும். இது எங்களுக்கு நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும். மாவட்ட எஸ்பி அவர்கள்ட்டையும் மாவட்ட தலைவர்கள்ட்டையும் மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் வந்திருக்கோம். நாடகத்தை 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 வந்து நாங்கள் நடத்துறதுக்கு திருவிழாவுக்கு நாடகம் நடத்த அட்வான்ஸ் பணம் கொடுத்துருந்தோம் நாற்பத்தாயிரம் ரூபா. அந்த நாற்பத்தாயிரம் ரூபாயில என்ன பண்ணிட்டாருனாக்க பிச்சைக்காரங்களுக்கு கொடுத்ததா வச்சுக்கோங்கிறாரு இன்ஸ்பெக்டர். வடமர இன்ஸ்பெக்டர் வந்து பிச்சைக்காரங்களுக்கு கொடுத்தான்னு நினைக்கிறாரு. அந்த நாற்பத்தாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் எவ்வளோ சிரமம் போட்டு நாங்கள் ஒன்று சேர்த்து நாங்கள் பண்ணேன்னு எங்களுக்கு தான் தெரியும். ஆனால் அதை வந்து அவர் பிச்சை ஓட்டதை நினச்சிக்கோங்கிறார். பிச்சை ஓடுறதுக்கு அவர் பெரிய ஆளாக இருக்கலாம், நம்ம அவ்வளோ அந்த அளவுக்கு இல்லை. அதுக்கு வந்து த மாவட்ட ஆட்சியர் அவர் மேலே நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும்.